விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் ஒன்பது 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 நான்கு ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது ஐந்து ஐந்து.
Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது நாலாம் தேதி நாலாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பங்குனி மாதம் இருபத்தோராம் நாள் வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசி. நிலம் சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட, மண் சம்பந்தப்பட்ட, கட்டிட வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்த சிக்கல் ஒன்று மேஷத்துக்கு தீர்வது மனதில் தெளிவும் சந்தோஷத்தை தரும். ஐந்து வருடங்களாக போராடிய ஒரு விஷயம் உங்களுக்கு அனுகூலமாக முடிவது, வழக்கு போன்ற பிரச்சனைகள் சாதகமாக முடிவது, உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் இருந்த கருத்து வேறுபாடுகள் தீர்வது ஏற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அனுகூலமான அமைப்பு. சுபகாரியத்திலிருந்து சிக்கல் தீர்வது, தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு தீர்வது, வார்த்தைகளுக்கு மதிப்பு மரியாதையும் ஏற்படுவது, பணவரவிலிருந்த சிக்கல்கள் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். பெரியோர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். யோக பலத்தை, அனுகூலத்தை தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, முதலீடுகளுக்கு டக்கென்று ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். கூட்டு தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்கக்கூடிய பெரிய அளவு சந்தோஷம், மனநிறைவையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தும். வண்டி வாகனத்திலிருந்த குறைகள் நீங்கக்கூடிய நல்ல நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். சுபவிரயத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதும், வரவுக்கு மீறிய செலவுகள் காணப்பட்டாலும் அதை சுப செலவாக மாற்றிக்கொள்வதும், அனாவசிய செலவுகளிலிருந்து தவிர்த்து கொள்வதும் நன்மை ஏற்படுத்தி தரும். உறவு முறையில் அனுகூலங்கள் காணப்படும். பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றங்கள் காணப்படும். டக்கென்று துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் இருந்த மனத்தாங்கல் பரிபூர்ண நிவர்த்தி.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலம், ஏற்றம் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். தொழிலில் டக்கென்ற அனுகூலம், உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள் ஏற்றத்தை ஏற்படுத்தும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதீத ஏற்றமும் அதீத நம்பிக்கையும் அனுகூலத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலம், ப்ரமோஷன் தடைகள், உத்தியோக தடைகள், தொழில் நிமித்தமான பயணங்கள், உத்தியோக நிமித்தமான பயணங்கள், வியாபாரம் நிமித்தமான பயணங்கள் மனதில் நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது பேரானந்தத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். முதலீடுகளுக்கு குறை இருக்காது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனமாக இருந்தால் போதும். வார்த்தைக்கு மதிப்பு மரியாதையும் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை தரும். உத்தியோகத்திலிருந்த சிக்கல்கள் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய நல்ல காலகட்டம். உத்தியோகத்தில் பெரிய சந்தோஷமும் பெரிய ஏற்றமும் தெளிவை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடவே கூடாது. தொழில் நிமித்தமாக, உத்தியோக நிமித்தமாக, வியாபாரம் நிமித்தமாக, படிப்பு நிமித்தமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் கைகூடும். குடும்பத்திலும் பிள்ளைகள் விஷயத்திலும் மட்டும்தான் தேவையில்லாத பதட்டம் பெரிய மனக்கசப்பையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். கணவனாக இருந்தால் மனைவியிடம் வெள்ளை கொடியும், மனைவியாக இருந்தால் கணவனிடம் வெள்ளை கொடி காட்டுவது இன்றைய நாளுக்கும் நாளைக்கும் நன்மை ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அனுகூலமான அமைப்பு. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றமும் நம்பிக்கையும் ஏற்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். எதிரிகள் விஷயத்தில் பதட்டம் குறைவதும், தேகாரோக்கியம் தெம்பாகிறதும், உத்தியோகத்தில் அனுகூலம் ஏற்படுவதும், பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுவதும், முதலீடுகளுக்கு குறைவில்லாமல் இருப்பதும், அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுவதும், பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கென்ற அனுகூலங்கள் காணப்படுவதும் நம்பிக்கையினுடைய அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடவே கூடாது. தொழில் ரீதியாக டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கு டக்கு டக்குன்று மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பென்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். புதிய அறிமுகங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். உறவு முறையில் இருந்த சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு விட்டு கொடுத்து போகக்கூடிய அமைப்பு மீனத்திற்கு நன்மை தரும். துணை அல்லது துணைவியார் இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் அதீத கவனம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.